இருந்து உயிர் மூச்சு காற்றோடு வெளிவருகின்ற என் தாய் மொழியாம் தமிழை வணங்கி தில்லை வணங்கி திருவுடைய சொற்களால் மாணிக்க வாசகர் சொல்ல திருவாசகத்தில் கோயில் மூத்த திருப்பதிகம் மற்றும் கோயில் திருப்பதிகம் இவற்றை தங்கள் முன் ஒப்புவிக்க வந்துள்ளேன் தாருங்கள் தங்களின் பொன்னான நேரத்தை திருச்சிற்றம்பலம் கோயில் மூத்த திருப்பதிகம் உன்ற நடுவுருக்கும் குடையால் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருபீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தின் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே மதுவைற்று நின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பழிந்தேன் வெம்மானே என் நின்றருளி வரநின்றுந்தீர் என்னாவுடல் அடியார் உன் நின்றுவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே கூகந்தானே உகந்தானே அன்புடைய அடிமை முழு முதலே முழு முதலே ஐம்புலன்கும் மூவருக்கும் என் தனக்கும் வழிமுதலே நின் பழவடியார் திரழ்வான் குழுமி கெழு முதலே இருள் தந்திருக்க இறங்கு கொள்ளோ என்று அழுமதுவே அன்றி மற்றேன் சேகேன் அரைசே அரைசே பொன்னம்பலத்தாலும்

ஈசா தாடும் எந்த இனித்தான் இறங்காயே இறங்கும் நமக்கம் பல கூத்தன் என்றென்றே மாந்திருப்பேனை அருங்கர் பனை கற்பு தாண்டாய் ஆழ்வார் இலிமாடாவேனோ நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வரையுங்கள் வாழ்வே வா வென்றருளாயே அருளா தொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆறிங்கு பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல அருளார் மனதோடு நாய் புருந்து வருந்துவேனை வா வென்றோம் தருளார் கூட்டங்காட்டாயல் செத்தே போனார் சிறியாரோ சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டும் திருவார்த்தை திரிப்பார் கேட்பார் மெற்றுவார் வெவ்வேறிருந்தும் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவாய் என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நான் ஏன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே நல்கா தொழியா நமக்கின்றும் நாமம் பிதற்றை நயன மல்கா வாழ்த்தா வாய் குளரா வணங்கா மனத்தா நினைத்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலமென்றே ஒழ்கா நிற்கும் உயிர் கிறங்கி அருளாய் உன்னை உடையானே திருச்சிற்றம்பலம் கோயில் திருப்பதிகம் மாறி நின்றெண்ணை மயக்கிடும் வஞ்ச புலனாய்ந்தின் வழியடைத்தமுதே ஊறி நின்றென்னுள் எழுப்பரன் சோதி உள்ளவா காணவன் தருளாய் தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துரை இறை சிவனே ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே அன்பினால் அடியேன் கை ஆனந்தமாய் கசிந்திருக என் வரமல்லா இன்னருள் தந்தாய் யான் இதற் கிளனோ கைமாறு முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பறந்த முத்தனே முடிவிழா முதலே தென் பெருந்துறையாய் சிவபெருமானே சீருடை சிவபுரத்தரசு அரசனே அன்பு போய் இருள் கடிந்த மேச்சுடரே துறை பொறாமண்ணும் அமுதத்தின் தென்கடலே துருப்புருந்துரையுரை சிவனே உரையுணர் உறந்து நின்றுணர்வதோர் உறவே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே உணர்ந்த மா முனிவர் உம்பரோடொழிந்தார் உணர்வுக்கு தெரி வரும் பொருளே இனங்கிலி எல்லா உயிர் கற்கும் உயிரே எனாய் புறப்பருக்கும் என் மருந்தே திணிந்ததோர் இருளில் தெளிந்தது வெளியே திருப்பெருந்துரையுரை சிவனே குளங்கள் ராமிலா இன்பமே உன்னை கோதிலா குழன் சுடக் குன்றே மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்தேன் மனத்துடை மண்ணிய மண்ணே நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் துருப்பெருந்து சிவனே இறைவனே என் உடல் இங்கொண்டாய் இனி உன்னை எண்ணிறக்கேனே

தன்மை நினைப்பற நினைந்தேன் நீயலால் பிரிது மற்றன்மை சென்று சென்றனுவாய் தேய்ந்து தேய்து தேய்ந்தொன்றான் திருப்பெருந்துரையுரை சிவனே ஒன்றும் நீ அல்லை யார் உன்னை அறிய அரியகிருப்பாரே பார்ப்பதம் மண்டம் அனைத்துமாய் முளைத்து பறந்ததோர் படரொளி பரப்பே நீரிரு தீயே நினைவதே அறிய நின்மலா நின்னொருள் வெல்ல சிந்தை எழுந்ததோர் தேனே துருப்பெருந்துரையுரை சிவனே யாருட வலங்கிங்கார் அயலுள்ளார் ஆனந்தமாய்க்குமின் சோதி சோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கரிய ஆதியே நடுவே அந்தமே பந்தம் அழுக்கும் ஆனந்தமா கடலே தீதிலா நன்மை திருவொருட்குன்றே

ஒரு வாசகத்திற்கும் முருகார் அத்தகைய பக்தி ரசம் சொட்ட சொட்ட எளிய இனிய திருவாசகத்தில் கோயில் மூத்த திருப்பதிகம் மற்றும் கோயில் திருப்பதிகம் இவற்றை படிக்கும் வாய்ப்பினை நல்கிய தங்களுக்கு